பிள்ளையே, நான் உன்னுடன் பேசுகிறேன். நீ அதிக கடன்களின் சுமையால் சோர்ந்து போய் இருக்கிறாய். நாள்தோறும் கணவன் மனைவி இருவரும் ஒரே சிந்தனையில் எப்படி இந்த கடனை அடைக்கலாம் என்று கவலையில் இருக்கிறீர்கள். ஆனால் இன்று உனக்காக ஒரு புதிய செய்தியை நான் தருகிறேன். உன் கடன் தீரும் நாள் இன்று ஆரம்பிக்கிறது. நீ பயப்படாதே. உலகம் உன்னை நிராகரித்தாலும், வங்கிகள் உன்னை அழுத்திக் கொடுத்தாலும், உறவுகள் உன்னை தவிர்த்தாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். நான் கர்த்தராகிய உன் தேவன், உனக்காக வழி செய்து வைப்பேன். நீ நினைக்கும் உன் வருமானம் போதுமானதல்ல. நீ கண்டுபிடிக்க முடியாத வியாதிகள், குடும்பச் செலவுகள், குழந்தைகளின் கல்வி, all piling up. But do not fear, because I, the Lord your God, am your provider. என் பெயர் யெகோவா யிரே, உனக்காக பாக்கியங்களை ஆயத்தப்படுத்துகிற தேவன் நான். உன் கடன்களுக்குள் ஒரு பயமுள்ள உணர்வு உன்னை பின்தொடர்கிறது. ஆனால் நான் சொல்கிறேன், உன் கடன்கள் உன்னை கட்டுப்படுத்தவே முடியாது. ஏனெனில் நான் கூறுகிறேன், நீர் மேலேதான் இருக்குவாய், கீழே இருக்க மாட்டாய். என் வசனத்தைச் சுமந்து என் சத்தம் கேட்கும் ஒவ்வொருவருக்கும் நான் ஒரு பொருட்படுத்தப்படும் தீர்வை தருகிறேன். நான் உன்னை வெறுக்கவில்லை, மாறாக உன்னை விரும்புகிறேன். நான் உன் இருதயத்தின் பிளக்கங்களிலும் பார்த்திருக்கிறேன். நீ பலமுறை தனிமையில் அழுதிருக்கிறாய், ஆனால் அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் கண்களில் உன்னதமானதாக இருக்கிறது. நீ சோர்ந்திருந்தாலும் இப்போது எழுந்து நம்பிக்கை கொள். ஏனெனில் என் வாக்குத்தத்தம் இன்று உனக்காக. என் பிள்ளைகளுக்கு தேவையற்ற சுமைகளை சுமக்க விடமாட்டேன். என் பிள்ளைகளுக்கு லட்சக்கணக்கான கடன்களோடு வாழ அனுமதிக்க மாட்டேன். பேசாமல் நம்பிக்கையுடன் நடந்து கொள். நான் உனக்காக வாய் திறக்கும். நான் உன் எதிரிகள் மூலமாகவே உதவிகளை ஏற்படுத்துவேன். கடன் கொடுத்தவர்களின் இருதயங்களில் இரக்கம் தூண்டுவேன். நீ செய்வது சிறிய வேலை போல இருக்கலாம். ஆனால் அந்த சிறிய வேலை மூலமாகவே பெரிய வருமானம் வரும். உன்னுடைய சுத்தமான மனதையும் உனது தியாகத்தையும் பார்த்து நான் உன்னுடைய வாழ்க்கையை மாற வைக்கிறேன். பிள்ளையே, என் கண்களில் நீ மதிப்புமிக்கவன். இந்த உலகம் உன்னை மறந்துவிட்டது என்றாலும் நான் உன்னை மறந்துவிடவில்லை. உன் கையிலிருந்த கடன் பட்டியல் நான் பார்த்திருக்கிறேன். அதை வேதனை கூடாது. நான் அதில் கை வைக்கிறேன். நீ நடக்கவிருக்கும் நாட்களில் ஒவ்வொரு நாளிலும் புதியவையாக ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படும்.
புதிய வேலை வாய்ப்புகள், அன்எக்ஸ்பெக்டட்லி இன்கம் சோர்சஸ், கடன் ரீதியான வழிகள், all will begin to open up. உனது நம்பிக்கைக்கேற்ப நடக்கிறதைக் காண்பாய். நீ இப்போது ஒரு தீர்வையும் காணவில்லை என்றால் கூட, அதிலேயே நான் நடக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கையை நான் இழக்க வைக்க மாட்டேன். உன்னிடம் அதிகம் இல்லை என்றால் கூட, உன் பிச்சைக்குரல் எனக்கே போதுமானது. என் வாக்குத்தத்தங்கள் வலிமையானவை. என் வார்த்தை வெறுமனே திரும்பாது. நான் உனக்காக உனது கடனை முழுமையாக தீர்க்கும் திட்டத்துடன் வருகிறேன். நீ செய்வது என் மீது முழு நம்பிக்கை வைத்து நடத்துவது. உங்கள் வீடு மீண்டும் சிரிப்புகளால் நிரம்பும். உன் கணவன், மனைவி இருவருமே புதிய அமைதியில் நடக்கப் போகிறீர்கள். இந்த கடனை நீ எதிர்கொள்வது அல்ல, நான் தான் எதிர்கொள்கிறேன். என் பிள்ளைதான் நீ. உனக்கு நிரந்தர ஒளி தேவை, அந்த ஒளி நானாக இருக்கிறேன். பிள்ளையே, இன்னும் ஓர் அறிகுறி, உன் கடன் தீர்க்கப்படும் நாள் என்பது தொலைவில் இல்லை, அது இன்று ஆரம்பிக்கிறது. ஆமென் என கூறு, பகிர்ந்து நம்பிக்கை பரப்பு. என் அன்பான பிள்ளைகளே, உங்கள் இருதயங்களில் பாரமாக அமர்ந்திருக்கும் கடன் என்னும் சுமையையும், அதனால் விளையும் கவலையையும், நிம்மதியற்ற இரவுகளையும் நான் காண்கிறேன். இவ்வுலகின் இச்சைகள், பேராசை அல்லது எதிர்பாராத சூழ்நிலைகள் மனிதனை இந்த நிதிச் சுழலில் சிக்க வைத்திருப்பதை நான் அறிவேன். பணம் என்பது ஓர் எஜமானனாக மாறி உங்கள் ஆத்துமாவின் அமைதியை திருடுவதை நான் உணர்கிறேன். ஆனால் நான் உங்களுக்குச் சொல்கிறேன், இந்த கடன் என்னும் அடிமைத்தனத்திலிருந்து உங்களுக்கு முழுமையான விடுதலை உண்டு. நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் ஒவ்வொரு கண்ணீரையும் ஒவ்வொரு பெருமூச்சையும் நான் உணர்கிறேன். உங்கள் துன்பங்களில் நான் உங்களோடிருக்கிறேன். என் கரங்கள் உங்களை ஒருபோதும் விடுவதில்லை. நான் உங்களை ஒருபோதும் கைவிடமாட்டேன். பயப்படாதீர்கள். நீங்கள் பயப்படும்போது உங்கள் மனம் இருளடைந்து சரியான வழியைக் காண முடியாமல் போகிறது. என் மீது நம்பிக்கை வையுங்கள். நான் உலகத்தை வென்றேன். நான் உங்களது பிரச்சனைகளையும் வெல்ல உங்களுக்கு பலம் தருவேன். ஞானத்துடன் வாழுங்கள். உங்கள் தேவைகளை திட்டமிடுங்கள். தேவையில்லாத ஆடம்பரங்களையும் உடனடி திருப்திக்கான தூண்டுதல்களையும் விட்டு விலகுங்கள். உங்கள் சக்திக்கு மீறிச் செலவு செய்யாதீர்கள். போதுமென்ற மனமே பெரும் இன்பம் என்பதை நான் உங்களுக்கு கற்பித்திருக்கிறேன். உங்கள் கையில் இருப்பதைக் கொண்டு திருப்தியடைய கற்றுக்கொள்ளுங்கள். சிறிய விஷயங்களில் நீங்கள் உண்மையாயிருந்தால் என் பிதா பெரிய காரியங்களையும் உங்கள் கையில் ஒப்படைப்பார். நேர்மையுடன் உழைத்து சம்பாதியுங்கள். உங்கள் கைகளில் உள்ள உழைப்பு என் பிதாவின் ஆசீர்வாதத்தை பெறும். கள்ளத்தனமான வழிகளில் அல்லது பிறரை வஞ்சித்துச் செல்வத்தைச் சேர்க்க நினைக்காதீர்கள்.
அப்படிப்பட்ட பணம் ஒருபோதும் உங்கள் ஆத்துமாவில் உண்மையான சமாதானத்தையும் நிரந்தர சந்தோஷத்தையும் கொண்டு வராது. கள்ளத்தனமாய் சேர்க்கப்படும் பணம் மணல் வீடு போல நிலைக்காது, அது சீக்கிரத்தில் உங்களை விட்டுப் போய்விடும். என் பிதாவின் ராஜ்யத்தை முதலாவது தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு கூட்டிக் கொடுக்கப்படும். நீங்கள் ஏற்கனவே கடன் என்னும் சுமையில் சிக்கியிருந்தால் விரக்தியடைய வேண்டாம். என் பாதத்தில் வாருங்கள், உங்கள் பாரங்கள் அனைத்தையும் என் மீது வைத்துவிடுங்கள். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நீங்கள் செய்த தவறுகளை ஒப்புக்கொள்ளுங்கள். ஒருவரையொருவர் மன்னியுங்கள். கடன் கொடுத்தவர்களிடம் நியாயமாக பேசுங்கள். அவர்களுடன் சமாதானமாய் இருக்க முயற்சி செய்யுங்கள். மன்னிப்பில் பெரிய சக்தி உள்ளது. அது உங்கள் இதயத்தின் பாரத்தை குறைக்கும், புதிய வழிகளை திறக்கும். உங்கள் பயத்தையும் அவமானத்தையும் என்னிடம் அறிவியுங்கள். நான் கேட்கிறேன், நான் பதிலளிப்பேன். என் கரங்கள் உங்களை ஆசீர்வதிக்கவும், உங்கள் கடன்களை தீர்க்க ஞானத்தையும் பொறுமையையும் தரவும் நீட்டப்பட்டுள்ளன. உங்கள் கண்ணீரை துடைத்து உங்கள் வலியை நான் குணமாக்குவேன். நீங்கள் நேர்மையாய் நடக்கும்போது நீங்கள் என் கிருபைக்கு பாத்திரராவீர்கள். நம்பிக்கையுடன் வாழுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு அடியாக நீங்கள் கடனில் இருந்து வெளியேற முடியும். சேமிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் முன்னுரிமைகளை மாற்றுங்கள். பணத்தை உங்கள் எஜமானனாக அல்ல, உங்கள் ஊழியனாக பயன்படுத்துங்கள். உங்கள் செல்வத்தை பூமியில் சேர்த்து வைக்காதீர்கள். அங்கே பூச்சியும் துருவும் அதை அழிக்கும், திருடரும் அதை உடைத்து திருடுவர். மாறாக உங்கள் செல்வத்தை பரலோகத்தில் சேர்த்து வையுங்கள். அங்கே எந்த பூச்சியும் துருவும் அதை நாசம் செய்யாது, திருடரும் அதை உடைத்து திருடமாட்டார்கள். நான் உங்களை நேசிக்கிறேன். என் அன்பு உங்களை ஒருபோதும் விட்டு விலகுவதில்லை. நான் உங்களோடு இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் உங்களை வழிநடத்துவேன். உங்கள் கடன்கள் தீர்ந்துவிட்டன என்பதை உங்கள் விசுவாசத்தால் பிரகடனப்படுத்துங்கள். என் கிருபையும் சமாதானமும் உங்களோடு என்றென்றைக்கும் இருப்பதாக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.